بسم الله الرحمن الرحيم.
தமிழகத்தில் ஏறக்குறைய ஆறு லட்சத்துக்கு நெருக்கமான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும். தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி இதெல்லாம் சேர்த்து எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் நடத்தப்படுறது, தனியார் பள்ளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்திற்கு நெருக்கமான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பொதுவாக பேசுகிறோட முஸ்லீம்களுக்காக தான் இந்த செய்தியை நம்ம பதிவு பண்ணுறோம். அப்புறம் முஸ்லீம்களால் நடத்தப்படக்கூடிய சின்ன ஒரு கல்வி நிறுவனங்கள் இருக்குது, பள்ளி இருக்குது, கல்லூரி இருக்குது, பாலிடெக்னிக் அந்த மாதிரி இருக்குது, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் இருக்குது. இந்த மாதிரியான நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய முஸ்லீம்கள் பல ஆயிரம் பேர் இருப்பாங்க. இது இத்தனை ஆயிரம் நமக்கு குறிப்பிட்டு தெரியல, ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். இத்தனை ஆயிரம் பேர் நமக்கு தெளிவாக தெரியல, ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு மேலேன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த ஆசிரியர்கள்லாம் எப்படி இருக்கணும்? குறிப்பாக ஆசிரியர் பணி அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பணி. இப்போ இந்த ஆசிரியர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து நடந்தாங்க அப்படின்னா ஏராளமான மாற்றங்கள் சமுதாயத்தில் உருவாக்க முடியும். அப்போ மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆசிரியர்கள், முஸ்லீம் ஆசிரியர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு பேசிக்காக குர்ஆனுடைய நாலேஜ் இருக்கணும். ஆனால் கை சேதம். ஏன்னா இந்த ஆசிரியர்களாக இருக்கிறவங்களும் பல குழந்தைகள் பெற்றோர்கள் தானே. நம்ம அதனால தான் ஆரம்பத்தில் பெற்றோர் சம்பந்தமான சில விஷயங்களை குறிப்பிட்டது காரணமே, இந்த ஆசிரியர்களை குடு குறிப்பிடும்போது பெற்றோர்கள் அந்த வகையில் வந்துடுவாங்க. இவங்களும் பெற்றோர்கள் தானே. அப்போ இவங்கள்ட்ட குர்ஆன் ஹதீஸ் நாலேஜ் இல்லாததுனால தான் சரியான தீனை மாணவ மாணவிகளுக்கு போதிக்க முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு நாலேஜ் இருந்ததுன்னா எட்டாவது படிக்கிற மாணவ மாணவி இருப்பாங்க, அவங்க ஆசிரியர் இவங்க இருப்பாங்க, பத்தாவது பாலிட்டி இப்படி இருக்கும்போது அந்த மாணவ மாணவிகளுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எந்த விஷயத்தில் ஒழுக்கம் தவறி இருக்கிறாங்க கண்டுபிடிக்க முடியும் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. ஒரு வகுப்பறையில் ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்களா, இருபது பேர் இருக்கிறாங்களா, இவங்களுக்கு ஒழுக்கத்தை வந்து போதிக்கணும். ஒழுக்கத்தை போதிக்கணும் அப்படின்னா முதல்ல ஆசிரியர்கள் ஒழுக்கமாக இருக்கணும், குர்ஆன் ஹதீஸ் கல்வி இவங்கள்ட்ட இருக்கணும். அப்போ மாணவ மாணவிகள் குறித்து இவங்களுக்கு ஒரு தெளிவான பார்வை இருக்கணும். இவங்கள்ட்ட ஏன்னு சொல்கிறோம்னா, இவங்க சரியாக இருந்தாங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு பெருமளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு விழிப்புணர்வு, நல்ல ஒழுக்க ரீதியான ஒரு சூழல் உருவாக்க முடியும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. இவங்ககிட்ட இது இல்லை, போகிறாங்க வராங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு மாற்று மத சகோதர சகோதரிகள்கிட்ட இருக்கிற ஒரு அர்ப்பணிப்பு கூட ஒரு வேதனையான விஷயம் முஸ்லீம்கள்ட்ட இல்லை. பார்த்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் போகிறாங்க வராங்க சொல்லி கொடுக்க சம்பளம் வாங்குறாங்க போயிடுறாங்க. அப்போ இந்த விஷயம் எப்படி ஒரு மாணவ மாணவிகள்கிட்ட ஒரு அன்பாக பழகிறது, அவங்களோட சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிறது. அப்போ அந்த மாணவ மாணவிகள் ஆசிரியரை குறித்து எப்படி எண்ணம் கொள்ளணும், நம்மளுடைய பிரச்சனைகள்கிட்ட இவர்கிட்ட சொன்னால் அந்த பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது, உதவி பண்ணுவார், ஒரு பாதுகாப்பான நபர், பாதுகாப்பு கொடுப்பார், ஒரு பாதுகாப்பை உணரணும். இதெல்லாம் யாரால முடியும்?
நற்பண்புகள், நற்பண்புகளோட ஒரு ஆசிரியர் வந்து இருந்தாருன்னா எல்லா மாற்றங்களும் ஓரளவுக்கு அல்லாஹ்வுடைய உருவாக்க முடியும். அப்போ நம்ம வகுப்பில் ஒரு முப்பது பேர் இருக்கிறாங்கன்னா அந்த முப்பது பேர்த்துடைய குணநலன்கள் என்ன, அவங்க குடும்ப சூழ்நிலை என்ன, பின்னணி என்ன, ஓரளவுக்கு நம்மள்ட்ட ஒரு வருஷம் படிக்கிறாங்கல்ல, தெரிஞ்சுக்க முடியாதா? கேட்க பேரை மட்டும் கேட்குறோம், என்ன பேர் என்ன பேர் என்ன பேர், அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி. இது எல்லாத்தையும் விட இன்னொரு அரை மணி நேரம் இன்னும் ஒரு மணி நேரம் ஒதுக்கணும்னா அவங்க குடும்ப பின்னணி எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். வறுமையில் இருக்கிறாங்களா, படிக்க முடியாத சூழ்நிலை தான் வந்து படிக்கிறாங்களா, என்ன பிரச்சனை, நல்ல வளமாக இருக்கிறாங்களா, எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடியும். அப்படி வந்து குடும்ப சூழல் சரியில்லையா, அவங்க பெற்றோர்கள் வந்து ஒருத்தர் தண்ணி அடிக்கிறாரு அப்பா அப்படின்னா அவங்கள்ட்ட போய் ஆசிரியர் அப்படிங்கிற அடிப்படையில் போய் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த பிரச்சாரத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கும். இது எந்த ஆசிரியர் செய்கிறாங்க? செய்யறதில்ல. இதெல்லாம் வராங்க போகிறாங்க, அவ்வளோதான். சம்பளம் வாங்குறாங்க சில இடங்களில் அறுபதாயிரம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் முஸ்லீம்கள் வாங்கி அப்படியே நான் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இப்படியே போகுது. அட நம்மளுடைய வகுப்பில் ஒரு ரெண்டு பேர் ஏழையாக இருக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு என்ன தேவையான செலவு, அல்ல ஏதோ உங்க பிரச்சனை ஏற்படுது, முகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒரு சோகமாக இருக்கிறாங்களா. அப்போ இந்த பிரச்சனையை வந்து நம்ம பா இதெல்லாம் ஆசிரியர்கள் இப்படி இருக்கணும், விழிப்புணர்வாக இருக்கணும், ஒரு நிர்வாக திறமையோடு இருக்கணும். இருக்கும்போது எவ்வளோ மாற்றங்கள் நம்ம உருவாக்க முடியும். அவங்களுக்கு தேவையான உதவிகள், நம்ம குழந்தைகளுக்கு நம்ம இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. தேவைப்படும் ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா செலவு பண்ணிங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு துவா செய்வாங்க. இதெல்லாம் எந்த ஆசிரியர்களும் முஸ்லீம் ஆசிரியர்கள்லாம் வந்து இதெல்லாம் கருத்தில் வச்சு செயல்படுற மாதிரி தெரியல. ஏன்னு கேட்டால் இவங்ககிட்ட தீன் இல்லையே. இவங்ககிட்ட தீன் இருந்ததுன்னா அந்த தீனை பிர பிரதிபலிப்பாங்க மக்கள்கிட்ட, மாணவர்கள்ட்ட, மாணவிகள்கிட்ட. இல்லையே, பெற்றோர்கள் அதாவது வந்து இந்த ஆசிரியர்கள்ட்ட இல்லை அப்படிங்கும்போது எப்படி வந்து வரும்? அப்போ இந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் சுத்தமாக இல்லை. கஞ்சத்தனத்தில் நம்பர் ஒன் முஸ்லீம்கள். மற்ற காஃபியர்கள் வந்து கூட உதவி பண்ணிட்டு பண்ணுற மாதிரி செய்திகள் நமக்கு வருது. முஸ்லீம்களில் பெருமளவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம், நம்ம பார்வைக்கு தெரில, ஏதோ ஒன்று ரெண்டு பேர் ஏழை எளிய மாணவி, அது ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு செய்வாங்களே தவிர அது வேற ஒரு ட்ராக் இருக்குது, அது அப்படி வச்சு அப்படி காட்டுவாங்க. ஏன் இங்கே செய்யப்படலையா, இவங்களுக்கு நோட்டு புக்கு கொடுக்கலையா, இவங்களுக்கு வந்து சீரோட இப்படி பேசலாம். நான் சொல்கிறது என்னோட தனிப்பட்ட முறையில் நம்மள்ட்ட ஐம்பதாயிரம் ரூபா வருது மாதம் மாதம், ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், ஒன்றரை லட்சம், நம்ம குடும்பமே எத்தனை நாளைக்கு சாப்பிடும்? இவங்க இருக்கு நம்ம வகுப்புலேயே இருக்கிறாங்க. இப்படி ஒரு பரந்த சிந்தனை வந்து வரதில்லை, குறுகிய வட்டம். எப்போ பார்த்தாலும் சுயநலமாக இருந்தோம் அப்படின்னா முடிவு பூஜ்ஜியத்தில் தான் முடியும்.
மற்ற மக்களுக்கு பிரயோஜனம் தரவன் தான் முஸ்லீம். மார்க்கம் அப்படின்னாவே நலம் நாடுவது தானே, பிறர் நலம் நாடுவது தான் மார்க்கம் அப்படிங்கிறது. வெறுமனே வந்து நாலு பேர், என் பொண்டாட்டி என் குழந்தைங்க, என் பொண்டாட்டி குழந்தைங்க எவ்வளோ வந்தாலும் சரி, மாதத்துக்கு முப்பதாயிரம் வந்தாலும் சரி அவங்களுக்கு தான், ஐம்பது வந்தாலும் அவங்களுக்கு தான், ஒரு லட்சம் வந்தாலும் அவங்களுக்கு தான், ரெண்டு லட்சம் எவ்வளோ வந்தாலும் அவங்களுக்கு தான். இப்படின்னா இது மார்க்கம் இப்படி காட்டலையே. இப்போ மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறையை வந்து குரானோட தொடர்பு இருக்கணும், ஹதீஸோட தொடர்பு இருந்ததுன்னா அப்போ அந்த மாணவ மாணவிகளுடைய அந்த உளவியல் ரீதியான விஷயங்களை அறிந்து கொள்வதற்கான அந்த வாய்ப்பு எல்லாம் கொடுப்பான், அந்த அறிவை கொடுப்பான். அப்போ இப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களும் நல்ல தொடர்பு இருக்கணும். பாடம் நடத்தக்கூடிய விஷயம் இருக்குதுல்ல, இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஆசிரியர்கள் என்னமோ நினச்சிக்கிட்டாங்க எப்படின்னா, இஸ்லாம் அப்படின்னா தொழுகையை கற்றுக் கொடுக்கும், நோன்பை கற்றுக் கொடுக்கும், சில விஷயங்களை பேசும், அதோட முடிஞ்சு போச்சு நினைக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கும் தீன் தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் ஆசிரியர்கள் சில விஷயங்களை சுட்டி காட்டுவதற்காக சில ஹதீஸ்களை மேற்கோள் காட்டுறோம். ஒரு பாடம் நடத்துவது எப்படின்லாம் புகாரிமா பாடம் போட்டிருக்கிறார். கல்வின்னு சொல்லி ஒரு அத்தியாயம் இருக்குது, முஸ்லீமில் இருக்குது, எல்லா நூல்களையும் இருக்குது, எடுத்து படிக்கிறதே இல்லையே. ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா கல்விக்காக வந்து ஒதுக்கி பல வருஷம் படித்து ஐம்பதாயிரரூபா நான் சம்பளம் வாங்கியே தீருவேன், ஒரு லட்சம் வாங்கியே தீருவேங்கிற அடிப்படையில் மறுபடியும் மறுபடியும் படித்து மேல் பதவிக்கு வந்து இந்த ஸ்கூலில் தான் சேருவேன் அப்படின்னு சேர்ந்து ஆசிரியர் பணி செய்கிறீங்க. குரானை எடுத்து படிக்கிறதே இல்லையே, ஹதீஸ் எடுத்து படிக்கிறதே இல்லையே. அப்போ கல்வியாளர் அப்படின்னு எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் குரானில் இருக்குது, ஹதீஸ்கள் இருக்குது. இப்போ உதாரணம் பாடம் நடத்தும் போது மாணவர்களுக்கு புரியும் விதமாக குரலை உயர்த்தி நடத்தணும். குரலை உயர்த்தி இப்போ மா சில பேர் நடத்துவாங்க, என்ன நடத்துகிறாங்கிறது வந்து அவங்களுக்கே தெரியாது. அப்போ ஒரு மாணவ மாணவி அப்படின்னு சொல்லி சொன்னால் உட்காந்துருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரியும் விதமாக நடத்தணும். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆசிரியர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசிரியர் போது நபி ஸல்லல்லாஹு எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து குரலை தேவைப்படும் போது குரலை உயர்த்தி பேசுவாங்க. ஏன்னு கேட்டால் மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரணும். அப்போ இந்த நடைமுறை வந்து ஹதீஸில் இருக்கா இல்லையா? இது வந்து தெரிஞ்சு வச்ச ஆசிரியர்கள் எத்தனை பேர்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினா அவங்ககிட்ட இருந்து நன்கு புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக மும்முறை திரும்ப சொல்லுவாங்க, மூணு தடவை சொல்லுவாங்க. இது புகாரியில் வந்து ஹதீஸ் நம்பர் தொண்ணூத்தஞ்சு. அதாவது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மூணு தடவை வந்து சொல்லி கொடுப்பாங்க. மக்கள் எந்த அளவுக்கு அப்படின்னா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி நபிக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நபிக்கே வந்து ஆ புரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு ஆசிரியர்கள் என்ன, ஒரு தடவை சொல்லி கொடுக்க வேண்டியது எல்லா மாணவரும் மாணவிகளும் ஒரே தரத்தில் இருப்பாங்களா? ஒருத்தங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சிடும், ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டு தடவை சொன்னால் தான் புரியும். அப்போ இவங்களை வந்து திட்டுறது, எத்தனை தடவை சொல்கிறது, சொன்னால் புரியாதா, ஏன் அவங்களுக்கு புரிஞ்சிச்சுல்ல, இதெல்லாம் கேட்கக்கூடாது. அப்போ நன்கு புரியும் விதத்தில் பேசணும், சொல்லி கொடுக்கணும். இப்போ ஆசிரியர்களுக்கான வழிகாட்டுதல் இது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை பேசுனாங்க அப்படின்னா அதை வார்த்தை வார்த்தையாக எழுத்து எழுத்தாக கணக்கிட்டு எண்ணக்கூடியவர் எண்ணியிருந்தால் ஒன்று விடாமல் எண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு நிறுத்தி நிதானமாக தெளிவாக பேசி வந்தாங்க அப்படிங்கிறாங்க. இது புகாரில் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தேழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை பேசினா நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு வார்த்தையாக புரியும்படி பேசுவாங்கன்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்கணும்? இந்த மாதிரி இருக்கணும். மக்கள் வந்து நம்ம சொன்ன மாத்திரத்திலேயே புரியணும் அப்படின்னா எல்லாரும் அப்படி புரிய மாட்டாங்க. எல்லாரோட அறிவும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அப்போ அறிவு வந்து ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி இருக்கும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதாவது வந்து இந்த மாணவிக்கு வந்து இந்த மாணவனுக்கு வந்து ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, இவங்களுக்கு நாலு தடவை சொன்னால் தான் புரியும் அப்படின்னா அந்த வகையில் சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் ஆசிரியருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ஒரு சரியான தொடர்பு இருக்கும். இவர் வந்து எனக்கு தகுந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க பரவாயில்ல, இந்த ஆசிரியை வந்து எனக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க பரவாயில்ல, இப்படிங்கிற தொடர்பு வரும். ஏதோ வந்தோம், பேருக்கு பேசினோம், சொன்னோம், போனோம் அப்படின்னா இது ஒரு ஆசிரியருக்கு அழகு இல்லை. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட அனைத்து விஷயங்களுக்கும் வழிகாட்டுதல் இருக்குது. ஒரு மாணவர் எப்படி இருக்கணும், ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், எப்படி பாடம் நடத்தணும், இதெல்லாம் வழிகாட்டுதல் இருக்குது. அப்போ புரியும்படி பேசணும். அதே நேரத்தில் ஒரு மாணவ மாணவி தவறு இழைச்சால் அதுக்கு எப்படி அந்த தவறை வந்து சரி பண்ணணும் நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதாவது முஸ்லீமில் வந்து மூ தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முஆவியா பின் அல் ஹக்கம் அது சகாபி சொல்கிறாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் தொழுதுட்டு இருந்தேன். அப்போ வந்து தொழுகும்போது ஒருத்தர் தும்முறாரு, தொழுகையிலேயே தும்முறாரு. தும்மும்போது உடனே நான் வந்து எரமுக்குல்லா அப்படின்னு சொன்னேன், மறுமொழி சொன்னேன். தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அது பிரச்சனை இல்லை. இவர் மறுமொழி சொல்கிறாரு, அல்லாஹ் கருணை புரிவானாக மறுமொழி சொன்னேன். உடனே மக்கள் என்னை வந்து வெறிச்சு பார்த்தாங்க. நான் என்னை என் தாய் இழக்கட்டும், நீங்கள் ஏன் என்னை இவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று கேட்டேன். மக்கள் பதிலேதும் கூறாமல் தங்கள் கைகளால் தொடைகள் மீது தட்டினர். என்னை அவர்கள் அமைதியாக இருக்க சொல்கிறார்கள் என்று நான் அறிந்து கொண்டு அமைதியாகிவிட்டேன். ஒரு புதுசாக வந்தவர் அந்த மாதிரி நடந்துக்கிறாரு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் என் தா என் தந்தையும் என் தாயும் நபி அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும் பின்வருமாறு அறிவுரை கூறினார்கள். அவர்களுக்கு முன்னரோ பின்னரோ அவர்களை விட மிக அழகிய முறையில் கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரை நான் என் வாழ்நாளில் கண்டதே இல்லை.
இப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் அழகான முறையில் வந்து உபதேசம் பண்ணக்கூடிய ஒரு ஆசிரியரை இதுக்கு முன்னாடியும் பின்னாடி நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறாங்க? அல்லாவின் மீது ஆணையாக அவர்கள் என்னை கண்டிக்கவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. இவர் வேணும்ட்டு செய்யல, அறியாமையால் செய்கிறாரு. தொழுகையில் ஒரு சகாபி தும்முறாரு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறாரு, இவர் யர்ஹமுக்குல்லா சொல்கிறாரு, அறியாமையால் சொல்கிறாரு, அப்படி பேசக்கூடாதுன்னு தெரியல. சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு தொழுகை முடிச்சுட்டு எப்படி இருக்கிறாங்க? அவர் என்னை கண்டிக்கவும் இல்லை, அடிக்கவும் இல்லை, திட்டவும் இல்லை. மாறாக அவர்கள் இந்த தொழுகையானது மக்களின் பேச்சுக்களுக்கு உரிய நேரம் என்று, மக்களுடைய பேச்சுக்கு உள்ள நேரம் இது இல்லை. தொழுகை என்பது இறைவனை துதிப்பதும் பெருமைப்படுத்துவதும் குர்ஆன் ஓதும் போதாகும் என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நீளமான சில ஹதீஸ்கள் இருக்குது, செய்திகள் இருக்குது. இப்போ நமக்கு என்ன பாடம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரக்டர் எப்படி இருந்திருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரக்டர் ஒரு தப்பு, ஒரு அறியாமையினால் ஒரு மாணவியோ மாணவனோ இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது அதுக்கு எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கணும்? மென்மையான போக்கு. இப்போ மென்மையான போக்கில் எடுக்கும்போது அறியாமையில் செய்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? பரவாயில்ல, நல்ல வகையில் சொல்லி கொடுக்குறாங்க இப்படிங்கிற எண்ணம் வரும். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டோம் அப்படின்னா இது வந்து அந்த ஆசிரியருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் உள்ள உறவுகள் வந்து கெட்டு போகும். இது வந்து பரவாயில்ல, ஆசிரியர் கண்டுக்கிறதே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் சில ஆசிரியர் கடுமை தான், கோபம்தான், எத்தனை இடத்துல புரியாதா, அறிவு இல்லையா, அறிவு கெட்டத்தனமாக இருப்பி, இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது அந்த ஆசிரியரை கண்டா இந்த மாணவ மாணவி வெறுப்பு தான் வரும். அதே நேரத்தில் சில விஷயங்கள் வரம்பு மீறும் போது ஆசிரியர் கோவப்படலாம். பல செய்திகள் வந்து புகாரி இமாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆசிரியர் கோவப்படலாமான்னு சொல்லி போட்டு தலைப்பு போட்டு இதெல்லாம் எடுத்து பார்க்கணும். ஆசிரியர்கள் ஏதோ வந்து வந்தோம் போனோன்னு இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்களும் வந்து சில குழந்தை பெற்றோர்களாக தான் இருப்பீங்க. அப்போ புகாரில் கல்வின்னு சொல்லி பாடம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு குரானை பற்றிய அறிவும் ஹதீஸை பற்றிய அறிவும் வரும். அதெல்லாம் வெறுமனே நம்ம வந்து சம்பளம் வாங்கணும் போனோம் அப்படின்னா சமுதாயத்தில் வந்து ஒரு எழுச்சியும் ஏற்படாது, இப்படி இருக்க வேண்டியதுதான். அப்போ கல்வியாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சாராரை வந்து மக்கள் நம்புகிறாங்க ஆசிரியர் அப்படின்னு சொல்லி. குரானின் பக்கம் நீங்கள் திரும்பினீங்கன்னா உங்கள் மாணவ மாணவிகள் நீங்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு ஏதுவான ஒரு சூழல் இருக்கும். தாவாக்கள் அழகிய முறையில் செய்ய முடியும். அப்போ புகாரிலையும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் கோவப்படுறதுக்கும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கோவப்பட்டாங்கன்னு செய்தி நிறைய இருக்குது. அது புகாரி இமாம் பல இடங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. எதுக்கு எடுத்தாலும் மென்மை, அதாவது ஆசிரியர் அப்படின்னா அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல அன்பு செலுத்தணும், கண்டிப்பு செலுத்த வேண்டிய இடத்துல கண்டிப்பு செலுத்தணும், சமாதானப்படுத்த வேண்டிய இடத்துல சமாதானப்படுத்தணும், மூணுமே இருக்கணும். பெற்றோர்களுக்கு சேர்த்து தான் அது. அன்பு, சமாதானம், கண்டிப்பு மூணும் கலந்து இருக்கணும். அன்பு செலுத்த வேண்டிய இடத்துல கண்டிப்பும், கண்டிக்க வேண்டிய இடத்துல அன்பும் ஏன் மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவாங்க குழந்தைங்க. மாணவ மாணவிகள் ஆகட்டும், நம்ம குழந்தைகளாகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, கண்டிப்பு, சமாதானம் இதெல்லாமே இருக்கணும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து அப்துல்லா பின் உமர் அவங்க வந்து தம் துணைவியரை வந்து தலா கொடுத்துட்றாரு. தலா கொடுக்குறது எப்போ கொடுக்குறாரு? தன் மனைவி மாதவிடாயில் இருக்கும்போது கொடுக்குறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க, என் பையன் இப்னு உமர் வந்து அவங்க மனைவி வந்து மாதவிடாயில் இருக்கும்போது தலாக் கொடுத்துட்டார் அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டாங்க. கோவப்பட்டாங்கிற செய்தி பல இடங்களில் வெவ்வேறு கோணங்களில் புகாரி இமாம் பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ நாம் வேறொரு கோணத்துக்கு இதை சொல்கிறோம். அப்போ ஒரு சட்டம் சொல்கிறோம், இப்படி தான் இருக்கும், ரூல் போடுறோம். அந்த ரூல் கரெக்டான ரூலாக இருக்கும்போது அந்த ரூலை மீறும் போது, தெரிஞ்சுக்கிட்டு மீறும் போது அல்லது அறியாமையில் வந்து மறதியில் மீறும் போது நம்ம அந்த நேரத்தில் ஆசிரியர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, கண்டிக்கிற நேரத்தில் கோவப்படுற நேரத்தில் கோவப்பட்டு தான் ஆகணும். அப்போ அந்த கோவப்பட்டு அந்த கோபத்தை நியாயம் இருக்கணும். அந்த கோபத்தின் மூலமாக அங்கே ஒரு சமுதாயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் சிடு சிடு, எதுக்கு எடுத்தாலும் கோபம் அப்படின்னு இது மார்க்கத்தில் இல்லை. அப்போ கோபமே படக்கூடாது அப்படின்னா நபிஸ்லாம் பல சந்தர் கோபப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய வரம்புகள் மீறும் போது கோபப்பட்டிருக்கிறாங்க. அப்போ தீனை வந்து கெடுக்கிற விதமாக நடக்கும்போது கோபப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி மாணவ மாணவிகள் நடக்கும்போது கோவப்படுறது மார்க்கத்தில் உள்ளது தான். எதுக்குன்னு கேட்டால் அவங்கள இந்த பக்கம் திருப்பணும், மார்க்கத்தின் பக்கம் திருப்பணும். அதற்காக இந்த மாதிரி நடவடிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஆசிரியர் கவனத்தில் வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சும்மா நம்ம வந்து பாடம் நடத்திட்டு போகிறதுக்கு பேர் வந்து அது காஃபியூரில் அப்படி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அதுக்கு முஸ்லீம்களுக்கு நமக்கு வந்து வேறுபாடு இருக்கணும். மறுமைக்காக வந்து நாமளும் தயாராகணும், நம்ம குழந்தைகளையும் தயார்படுத்தணும். அப்போ அந்த அடிப்படையில் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்காகட்டும் நம்ம குழந்தைகளுக்காகட்டும் ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஒரு உள்ளத்தில் ஒரு சலனமோ ஒரு சந்தேகமோ ஒரு குழப்பமோ ஏற்படும் போது அதை நம்மள்கிட்ட கொண்டு வரும்போது அதற்கு வந்து சமாதானமான ஒரு தீர்ப்பை நம்ம வழங்கணும். அவங்க வந்து ஒரு மனசில் ஒரு பிரச்சனை வருது. இப்போ அதுக்காக ஒரு செய்தியை பாருங்களேன். முஸ்லீமில் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி அஞ்சு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எழுத்தர்களில் ஒருவரான ஹன்லலா பின் அர் ரபியூ அல் உசைதி அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் அபுபக்கர் ரலியல்லாஹு அவங்க அவங்க என்ன சந்திச்சு ஹன்லலா எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது வந்து ஹன்லலா நயவஞ்சகனாகி விட்டான் என்று சொன்னேன். அபுபக்கர் சித்திக் கேட்குறான், ஹன்லலா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது ஹன்லலா நயவஞ்சகனாகிட்டான் அப்படிங்கிறாங்க. நயவஞ்சகனாகிட்டாங்கிற சாதாரண விஷயம் இல்லை. அவர் உள்ளத்தில் ஒரு குழப்பம் வருது, அதுக்காக இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அல்லாஹ் தூயவன், என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அபூபக்கர் சித்திக் அவங்க ஆச்சரியமா, சுபஹானல்லாஹ், என்ன சொல்றீங்க, நயவஞ்சகர் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதற்கு அவர் சொல்றாரு, ஹன்லலா சொல்றாங்க, நாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கும்போது சொர்க்கம் நரகம் ஆகியவற்றை பற்றி நாம் நேரடியாக பார்ப்பதை போன்று நமக்கு நினைவூட்டுறாங்க.
அவரிடமிருந்து நாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய மனைவியருடனும் நம்மளுடைய குழந்தை குட்டிகளுடன் நம்ம கலந்து உறவாடுறோம். அதுக்கப்புறம் வந்து வேலை வெட்டிக்கு நம்ம போயிடுறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னவற்றில் வந்து அதிகமானவற்றும் நம்ம மறந்து போயிடுறோம் அப்படிங்கிறாங்க. இது ஒரு நயவஞ்சகத்தனம் அப்படிங்கிறாங்க. நபியோடைய சபையில் இருக்கும்போது ஒரு மாதிரியும் குடும்பத்துக்கிட்ட வந்துட்டா வேற மாதிரி மாறிடுறோமே அப்படிங்கிறாங்க. அதற்கு வந்து அபூபக்கர் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதே நிலையை நாமும் சந்திக்கிறோம் என்று கூறினார்கள். பிறகு நானும் அபூபக்கர் அலி அல்லா அவங்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனோம். அல்லாஹ்வின் தூதரே, ஹன்லலா நயவஞ்சகனாகி விட்டான் என்று சொன்னேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னது என்று கேட்டார்கள். அதற்கு நான், அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்கள் அருகில் இருக்கும்போது தாங்கள் எங்களுக்கு நரகத்தையும் சொர்க்கத்தையும் தாங்கள் நாங்கள் நேரடியாக பார்ப்பதை போன்று நினைவுபடுத்துறீங்க. நாங்கள் உங்ககிட்ட இருந்து போனதுக்கப்புறம் மனைவியருடனும் குழந்தை குட்டிகளுடன் கலந்து உறவாடுறோம், பிழைப்புகளை ஈடுபட்டு விடுறோம், அதிகமானவற்றை மறந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமாதானமான ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க பாருங்க. சமாதானமான தீர்ப்பு. என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக நீங்கள் என்னிடம் இருக்கும் இருக்கும் போதுள்ள நிலையிலும் இறை எண்ணத்திலும் எப்போதும் இருந்தால் உங்கள் படுக்கைகளிலும் நீங்கள் செல்லும் வழிகளிலும் வானவர்கள் வந்து உங்களுடன் கை குலுக்கி இருப்பார்கள். அதாவது எங்கிட்ட இருக்கிற மாதிரியே அதே நிலையில் இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து மலக்குகள் வந்து முசாஃபா செய்ய வந்துடுவாங்க. இப்படி சில நேரம் அப்படி சில நேரம் இருக்கும்னு மூணு தடவை சொன்னாங்க. இப்படிதான்ப்பா இருக்கும். ஏன்னா குழந்தை குட்டிகளோட விளையாடுறதும் வந்து மார்க்கம் தானே. குழந்தை குட்டிகள் விளையாடுறது மார்க்கம்தான், மனைவிகளோட கலந்து விடுறோம் அதுவும் மார்க்கம்தான், பிழைப்புகளுக்கு போகிற மார்க்கம் தான். இது வெவ்வேறு ஹதீஸ்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் இணைச்சி நபி ஸல்லல்லாஹு எப்படி ஒரு சமாதானமான தீர்ப்பு வழங்குறாங்க. இப்படி தான்ப்பா இருக்கும், எங்கிட்ட இருக்கிற மாதிரியே நீ இருந்தீங்கன்னா மலக்குகள் வந்து உன்னோட வேலை எதுவுமே செய்ய முடியாதுங்கிற கருத்தில் சொல்கிறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு சமாதானமான ஒரு பதில் இது. அப்போ இந்த மாதிரி வந்து நம்மளுடைய குழந்தைகளாகட்டும் மாணவ மாணவிகளாகட்டும் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க அப்படின்னா அந்த பிரச்சனை என்னங்கிற ஃபஸ்ட்டு உள்வாங்கணும். உள்வாங்கி கேட்டு, ஏன்னு கேட்டால் மாணவி மாணவிகள் ஒரு பிரச்சனையை வந்து ஆசிரியர்கள்ட்ட கொண்டு போனாவே அந்த பிரச்சனையை காது கொடுத்து கேட்காத நிலை தான் பல ஆசிரியர் ஆசிரியர்கள்ட்ட இருக்குது. டீச்சர்ஸ்கிட்ட அது ஒரு கெட்ட பழக்கம். மாணவி மாணவிகள்கிட்ட வந்து அவங்க சொல்லக்கூடிய பிரச்சனை உள்வாங்கிறதே கிடையாது. அப்போ நபியோடைய கேரக்டர் எப்படி இருக்குது? நபியோடைய கேரக்டர் வந்து உள்வாங்குறாங்க, உள்வாங்கி தான் அதுக்குரிய பதிலை தராங்க. அப்போ இதெல்லாம் நிர்வாக திறமை. அப்போ நிர்வாக திறமையை வளர்த்திக்கணும். அப்போ இந்த மாதிரி சமாத ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையை முன்னிட்டு நம்மள்கிட்ட வந்து ஒரு தீர்ப்பு கேட்டு வராங்க அப்படின்னா அதுக்கு வந்து சரியான வகையில் அவங்க வந்து உள்ளம் வந்து அமைதி பெறும் வகையில் சரியான தீர்ப்பு வழங்கணும். அமைதி பெறணும் அப்படிங்கிற தற்காலிகமாக தீர்ப்பு வழங்கி அனுப்புறது கிடையாது. சரியான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கணும். அப்படின்னு நமக்கு மெயினாக குரானோட அறிவு இருந்தால் இந்த மாதிரி நடவடிக்கை நம்ம நாக்கில் நல்லா வெளிப்படுத்துவான். அதுக்கு தான் ஆசிரியர்களை குரானின் பக்கம் திரும்புங்க, குரானை படிங்க. உங்களுக்கு அரபி தெரிஞ்ச அரபி தெரிஞ்சதோட தர்ஜுமாக்களையும் படிங்க, நபி மொழிகளை படிங்க. புகாரி வந்துருச்சு, முஸ்லீம், திருமதி, அபூதாவுத், நசை, இப்னு மாஜா எல்லாம் ஆங்கிலத்திலையும் இருக்குது. உங்களுக்கு ஆங்கில அறிவு வந்து ஆங்கிலத்திலையும் படிக்கலாம். ஆங்கிலத்தில் இன்னும் நிறைய நூல்கள் வந்துருச்சு. தமிழாக்கம் வந்து தமிழாக்கத்தில் வந்துருக்கு. எடுத்து நீங்களும் வந்து சிறிது சிறிது நேரம் ஒதுக்கி படிச்சீங்கன்னா எதிர்காலம் நல்ல ஒரு மாணவ மாணவிகள் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு உங்கள் மூலமாக உருவாகலாம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அப்போ இதெல்லாம் பார்த்து கவனத்தில் கொள்ளாமல் ஏதோ வந்தோம் போனோங்கிற மாதிரி எல்லாருடைய நிலவரமும் இப்படி தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாடம் நடத்தும் போதும் பாடம் நடத்தும் போதும் நடத்திட்டு அப்படியே போயிடுறது, இது வந்து நல்ல விஷயம் இல்லை. பாடம் நடத்தும் போதும் இடையில் கேள்வி கேட்கறது, பாடத்தை நிப்பாட்டிட்டு அந்த குழந்தைங்க வந்து பாடத்தை கவனிக்கிறாங்களா இப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது அது எப்போ நம்ம உணர முடியும்? நம்ம நடத்தின விஷயத்தை திருப்பி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க கவனிச்சாங்களா, இல்லை நடித்தாங்களா, இல்லை கவனக்குறைவாக இருந்தாங்களா, அல்லது தன்னோட சிந்தனைகளை வந்து வேற பக்கம் செலுத்தினாங்களா, எல்லாம் நம்ம கண்டுகொள்ள முடியும். நம்ம ஒரு முக்கால் மணி நேரம் பாடம் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த பாடத்துக்குள்ள விஷயங்கள் இப்போ என்ன பேசணும், இப்படி உரையாடல் இருக்கணும். சும்மா வந்து படித்து அப்படியே ஒப்பிச்ச மாதிரி ஒப்பிச்சு கொடுத்துட்டு போகிறதெல்லாம் வந்து ஒரு ஆசிரியர் பணிக்கு வந்து ஒரு சரியான விஷயம் இல்லை. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நிர்வாக திறமைங்கிறது வந்து பார்த்தா குரானில் ஏராளமான வசனங்கள் இருக்குது. அது நுணுக்கமாக படிக்கும்போது இப்போ ஒரு நிர்வாகம்னா எப்படி இருக்கணும், ஒரு பொறுப்புக்கு உட்பட்டவங்க எப்படி நடந்துக்கணும், நம்ம பொறுப்பு கீழே இவங்களாம் இருக்கிறாங்கன்னா அவங்கள சரியான வழி நடத்தணுமா, இதெல்லாம் பார்க்கணும். ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கக்கூடாது. ஒரு மாணவ மாணவிகள் ஒரு முப்பது பேர் ஒரு கிளாஸில் இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க பணக்காரர்கள் இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனை, நீதி எது, நியாயம் எது, இதை நோக்கி நம்ம நிற்கிற ஒரு பிரச்சனை நம்மள்ட்ட வராங்க, ஏழை எளிய மாணவிகள்கிட்ட நம்மள்ட்ட வந்து ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க, அல்லது பணக்காரங்க கொண்டு வராங்க. யார் கொண்டு வந்தாலும் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் நீதி இருக்குது, இதையெல்லாம் உள்வாங்கி சரியான தீர்ப்பு வழங்கணும். இதெல்லாம் வழங்குறது இல்லை. இதெல்லாம் வழங்காதனால தான் பல பள்ளிகளில் பல பிரச்சனைகள். பணக்காரனுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம். பண வசதி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, ஏழைகள்னு அதுக்கு தகுந்த மாதிரி நீதி கிடைக்காது. இது எல்லாம் மாறணும் அப்படின்னா அனைவருக்கும் சம நீதி. பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே நீதி தான். அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தை என்ன, இதுதான் தீர்ப்பு. அப்போ இந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும் அப்படின்னா, மாணவ மாணவிகள் அப்படி வழி நடத்தணும் அப்படின்னா குரானுடைய கல்வியை நம்ம திருப்பி திருப்பி எல்லாத்துக்கும் சொல்கிறது தான். குரானுக்கும் நமக்கும் உள்ள இடைவெளியை நீக்கணும்.
இடைவெளியை நீக்கினாதான் சரியான நிர்வாகம் நமக்கு வரும். எல்லா விஷயங்களுக்கும் வழிகாட்டுதல் அதில் இருக்குது. இதை முதல்ல நம்ம நம்பணும். இதை தொழுதுட்டோம் போகிறோம் வரோம் அப்படின்னா அதோடு நிற்க போகிறது விஷயம் இல்லை. அதற்கு அடுத்தது குர்ஆனோட தொடர்பு இருக்கணும். அப்படிப்பட்ட ஆசிரியர்களாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து முன் வரணும். குர்ஆனோட தொடர்புள்ள ஆசிரியர்களாக மாறணும். அதற்கு அல்லாஹ் அருள் புரியணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.